உயிரின் வளம், ஊரகத்தின் பலம் செழித்து ஓங்கிட இதோ உற்பத்தியாளர் குழு. வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் வேளாண் தொழில் உற்பத்தியாளர்களை அக்கறையுடன் உற்பத்தியாளர் குழுக்களாக ஒருங்கிணைக்கிறது. பொதுவாக ஊரக பகுதிகளில் வேளாண் பொருட்களை உற்பத்தி செய்யும் உற்பத்தியாளர்கள் தனித்தனியாகவே இயங்குகின்றனர். இதனால் இவர்களுக்கு உரிய வளமோ லாபமோ கிடைப்பதில்லை. இந்நிலையை மாற்றி உற்பத்தியை அதிகரித்து உற்பத்தியாளர்களுக்கு நல்ல லாபமும் வளமும் கிடைத்திட உருவாக்கப்படுவதே உற்பத்தியாளர் குழு ஆகும். வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் உற்பத்தியாளர் குழுக்கள் நேரடி அணுகுமுறையிலும் விவசாய ஆர்வலர் குழு வழியாகவும் இரண்டு வகைகளில் உருவாக்கப்படுகின்றனர். உற்பத்தியாளர் குழுவில் நேரடியாக முப்பது முதல் நூற்று ஐம்பது உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து ஒரு குழுவாக உருவாக்கப்படுகிறது. குழுவில் இணையும் உற்பத்தியாளர்கள் சுய உதவிக்குழு உறுப்பினர் அல்லது சுய உதவிக்குழு குடும்பத்தினராக இருக்க வேண்டும். மதிப்பு சங்கிலியில் பங்கேற்க பொருத்தமான உற்பத்தி சொத்துக்கள் அல்லது திறன்களை கொண்டிருக்க வேண்டும் அல்லது உற்பத்தியாளர் குழுவின் ஒரு பகுதியை மேம்படுத்த திறனுள்ளவராக இருக்க வேண்டும். உறுப்பினர்களின் வயது பதினெட்டு முதல் அறுபது வயதுக்குட்பட்டு இருக்க வேண்டும். இதில் அறுபத்தைந்து சதவீத உறுப்பினர்கள் மகளிராக இருத்தல் அவசியமாகும். மலைவாழ் மற்றும் குன்று பகுதிகளில் குறைந்தது பதினைந்து நபர்களைக் கொண்டு உற்பத்தியாளர் குழுவை அமைக்கலாம். மாற்றுத்திறனாளர்கள் மற்றும் நலிவுற்றோருக்கு இக்குழுவில் முக்கிய பங்களிக்கப்பட வேண்டும். இந்த உற்பத்தியாளர் குழுவிற்கு திட்டத்தின் மூலமாக எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் தொடக்க நிதியாக வழங்கப்படுகிறது.
குறைந்த விலையில் மொத்தமாக உள்ளீடுகளை கொள்முதல் செய்யவும், சிறந்த உற்பத்திக்காக தொழில்நுட்ப சேவைகளை அணுகி பெறவும், உற்பத்தி செய்த பொருட்களை ஒன்று திரட்டி சந்தையில் நல்ல விலைக்கு விற்கவும் திட்டத்தால் வழிகாட்டப்படுகிறது.
பொதுவான குழு உள்கட்டமைப்பிற்காக ஒருங்கிணைந்து செயல்படுதல், வங்கி இணைப்புகளை ஏற்படுத்திக் கொண்டு எளிதாக நிதியை பெறுதல், சமுதாய பண்ணை பள்ளிகள் மூலம் விவசாயம் சார்ந்த தொழிலில் உள்ள திறன் இடைவெளிகளை கண்டறிந்து அதற்கு தேவையான தீர்வையும் தொழில்நுட்ப அனுபவ அறிவையும் உரிய நிபுணர்கள் மற்றும் ஸ்பார்க்ஸ் பயிற்றுநர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் உற்பத்தியாளர் குழுக்களை உருவாக்குவது மட்டுமல்ல, அவற்றின் மூலம் வளமிகுந்த நிலையான எதிர்காலத்தையும் ஊரக மக்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கின்றது.